Panithuligal, டிசம்பர் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. மரணமும் உயிர்த்தெழுதலும். மிகப்பெரிய பொய்யர். நீங்கள் சாகவே சாவதில்லை. ஆதியாகமம் மூன்று நான்கு. நீங்கள் பொய் சொல்வதில் திறமையானவர்கள் என்றால் இங்கிலாந்துல நடக்கும் உலகின் மாபெரும் பொய்யர் வருடாந்திர போட்டியில நுழையலாம். உலகம் முழுவதிலும் இருந்து போட்டியாளர்கள் கூடி தங்களால் இயன்ற மிகப்பெரிய பொய்யை சொல்ல ஐந்து நிமிடங்கள் எடுத்துக்கொள்ளலாம். குறிப்புகள் பயன்படுத்த முடியாது. அரசியல்வாதிகளுக்கும் வழக்கறிஞர்களுக்கும் அனுமதி இல்லை. Richard Nixon, Charles Ponzi, P T Barnum போன்ற பெரிய பொய்யர்கள் இருந்திருக்கிறாங்க. ஆனா சாத்தான போல எவரும் இல்லை. அவனை இயேசு பொய்யுக்கு பிதா என்று யோவான் எட்டு நாற்பத்தி நான்குல அழைக்கிறாரு. நன்மை தீமை அறியும் கனி பற்றி அவன் ஏவாளிடம் சொன்னது மாபெரும் பொய். அந்த பழத்தை சாப்பிட்டால் ஆதாமும் ஏவாளும் நிச்சயமாகவே இறந்துடுவாங்க என்று அவர்களிடம் தேவன் சொல்லி இருந்தாலும் பிசாசின் பொய்ய அவங்க நம்ப தீர்மானித்தாங்க. ஆதியாகமம் இரண்டு பதினேழு இதை பற்றி வாசித்து பார்க்கலாம். பாவ மனிதன் அழியாதவன் என்ற ஒற்றை பொய்யானது இறந்தவர்களின் ஆவிகள் பூமியிலே உலாவுகின்றன என்ற ஏமாற்றத்துக்கு அடித்தளமிட்டது. பாவம் செய்கிற ஆத்துமா சாகும் என்று எசேக்கியேல் பதினெட்டு இருபது கூறுவதை நம்பாதவர்கள் மனதுல இறந்தவர்களுடன் தொடர்பு கொள்ள முடியும் என்கிற பொய் ஆழமாக விழுந்துள்ளது. விசுவாச துரோகத்துல திருச்சபை ஆழ்ந்திருந்த காலத்துல பிளாட்டோவிடமிருந்து சபைக்குள் இந்த பொய் போதனை வந்தது. இறந்தவங்க உணர்வுகளுடன் இருக்கிறாங்க என்ற நம்பிக்கையால கிறிஸ்தவங்க இன்று ஆவி மார்க்கத்தை ஏற்றுக்கொள்றாங்க. இயேசு மீண்டும் மீண்டும் தீய ஆவிகளை துரத்தினார் என்று லூக்கா ஏழு இருபத்தொன்னுல வாசிக்கிறோம். கடைசி நாட்கள்ல பேய்களின் ஆவிகள் எவ்வாறு அடையாளங்களை செய்யும் என்பதை வெளிப்படுத்தல் பதினாறு பதினான்குல யோவான் கூறுகிறார். நாம் தேவனுடைய வார்த்தைக்கு நெருக்கமாக இருந்தால் மட்டுமே பரலோகத்திலிருந்து வரும் ஆவிகள் போல் நடிக்கும் தீய ஆவிகளால நாம் ஏமாற்றப்படுவதை தவிர்க்க முடியும். இன்றைய செயலில் காட்டுங்கள். இன்றைய சிந்தனைக்கு நீங்கள் ஒரு பொய்யை நம்பிய நேரத்தை நினைத்து பாருங்க. அது உங்கள் வாழ்க்கையை எவ்வாறு பாதித்ததென்று யோசித்து பாருங்க. நாம் சொல்லும் பொய் மற்றவர்களை எவ்வாறு பாதிக்கும் என்பதையும் நாம் புரிந்து கொண்டு இனி பொய் சொல்லாதிருப்போமாக. இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு உபாகமம் பதினெட்டு வசனங்கள் பத்து பதினொன்று, அப்போஸ்தலர் பத்தொன்பது பனிரெண்டு, வெளிப்படுத்தல் பனிரெண்டு ஒன்பது கொடுக்கப்பட்ட வசனங்களை ஆழமா தியானிங்க. ஜூடாஸ் ஹார்ப்புங்கிற என்னுடைய இன்னொரு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நான் எழுதின பாடல்களை கேளுங்க. உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதிவிரைவில் பதிவேற்றம் செய்யவிருக்கிற புதிய பாடலை கேட்டு தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாம். இன்றைய நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கட்டும்.